Any summer holidays kanna call JT Holidays ku panna South India's number 1 travel brand குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இந்த சமரை சம மெமரபிளான சமரா மாத்துங்க நம்ம விஜிபில விஜிபி யூனிவர்சல் கிங்டம் ஃபேமிலி அம்யூஸ்மென்ட் பார்க் 19 4 2024 அன்று நடைபெற உள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தேர்தலை என என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் இடையே இன்று இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையான இக்கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்குதெனும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது ஒன்று திருவள்ளூர் தனி இரண்டு மத்திய சென்னை மூன்று கடலூர் நான்கு தஞ்சாவூர் ஐந்து விருதுநகர் இந்த ஐந்து தொகுதியிலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றது Thank you. Thank <laughs> you. அந்த காற்பவைதிகள் தீவிரமா அனைவருக்கும் மாலை வணக்கம் முதலில் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் அண்ணன் முனுசுவாமி அவர்களுக்கும் அவை தலைவர் அவர்களுக்கும் வேலுமணி அவர்களுக்கும் தங்கமணி அவர்களுக்கும் எங்கள் வீட்டிற்கு வந்த பெஞ்சமின் அவர்களுக்கும் அனைத்து திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய மந்திருக்கும் துணை செயலாளர் எல் சுதீஷ் அவர்களுக்கும் அவை தலைவர் எங்களுடைய டாக்டர் அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் மோகன்ராஜ் அவர்களுக்கும் இங்கு இருக்கும் அனைவருக்கும் கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முதல் முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்திற்கு இங்க வந்திருக்கிறது உண்மையிலே நான் மகிழ்ச்சியாக நான் ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த ஒரு இடம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சகாப்தத்தை படைத்த ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்துல இருந்து உங்களை அனைவரையும் சந்திக்கிறது உண்மையிலேயே அந்த மூன்று தெய்வங்களுக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக அரசியல் வரலாற்றில் மாறும் ஒரு சரித்திரத்தை சகாப்தத்தை உருவாக்கியவர்கள் கேப்டனும் அவர்களோடு சேர்ந்து எதிர்கட்சி தலைவராக ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்கணும் நண்பர்கள் நீங்க எல்லாரும் கேட்டீங்க ஐந்தாண்டு கழிச்சு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அமைச்சிருக்கீங்களே இதை பற்றி கருத்து என்ன என்று இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் தேர்தலிலும் அதுக்கு அடுத்து வரப்போகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலுமே நிச்சயமாக இந்த கூட்டணி தொடரும் இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாகவும் அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் எல்லாருக்குமே நான் சொல்றேன் எனவே இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழகத்திலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அமைக்கும் என்பதில் எந்த மாற்று பற்றியும் கூட்டணி ஏறக்குரிய ஒரு ஒரு மாத காலம் பத்திரிகை சகோதரர்கள் ரொம்ப பொறுமை காத்தீங்க முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் டெய்லி தலைமை கழகத்துக்கு வருவீங்க மேடம் என்ன என்ன என்னன்னு கேட்டு இருந்தீங்க நாள் வெயிட் பண்ணிட்டீங்க நாளைக்கு ஒன் டே வெயிட் பண்ணுங்க ஒரு நல்ல செய்தி வெற்றி செய்தி நாளைக்கு தேமுதிக தலைமை கழகத்தில எங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்றத நான் சொல்றேன் இன்னைக்கு நான் வந்து இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கேன் நாளைக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணனும் கூட அவருடைய அனைத்து மூத்த தலைவர்களும் நமது கழகத்திற்கு நமது அலுவலகத்திற்கு வந்து இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி என்பதை முதல்ல நிரூபித்து நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எங்க தலைமை கழகத்திலும் உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தரு இல்ல தேர்தல் என்றாலே பல போட்டிகள் வருவது சகஜம் ஏற்கனவே சந்தித்தவங்க தான் அதிமுகவும் தேமுதிகவும் எனவே எத்தனை போட்டிகள் வந்தாலும் அதை எதிர்த்து அந்த சவால்களை சந்தித்து மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி நிச்சயம் அமைக்கும் என்று உறுதியாக நாங்க நம்புறோம் அதை ஜெயிக்கும் என்பதையும் தெரிஞ்சோம் ஒரு ஒருத்தர் அப்படி நான் கருதலங்க ஏன்னா எத்தனை நம் எண்ணிக்கை என்பது முக்கியம் இல்லை யார் யார் கூட்டணி சேர்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் எனவே இது ஒரு ராசியான கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ் இது ஒரு வெற்றி கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னுடைய வரலாறு தொடரும்

ஆனா இந்த முறை எங்க கட்சியை சேர்ந்த அனைவரும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டத்திலே அனைவருடைய கருத்துமே இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை அனைவரும் உறுதியாக சொன்னாங்க அதனால நிச்சயமாக எங்களுக்கு முதலில் வந்து எங்களை அப்ரோச் பண்ணதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணன் வேலுமணி அவர்கள் தங்கமணி அண்ணாவை பெஞ்சமின் அவர்கள் அதே மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு வந்து மரியாதை நிமித்தமாக எங்களை சந்தித்து இந்த கூட்டணியை தொடர வேண்டும் என்று அழைத்தார்கள் அந்த மரியாதை நிமித்தமாக எங்கள் கழகத்தின் மூத்த தலைவர்களை நாங்க இங்க அனுப்பினோம் எனவே இந்த உறவு சிறப்பான ஒரு உறவாக சிறப்பான ஒரு கூட்டணியாக எங்களுக்கு அமைஞ்சது அனைவருடைய ஒப்புதலோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன் இது தே போட்டி இதுல யார் வெற்றி தோல்வின்றது மக்கள் முடிவு செய்வாங்க மக்கள் தான் முடிவு செய்வாங்க பிரச்சாரங்கள் எங்களுடைய கேன்வாசிங் மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கின்ற யாரோ அவர்களுக்காக தான் இருக்கும் நாங்க பேசுற ஒரு ஒரு ஸ்பீச்சுமே மக்களுக்கானதா இருக்கும் நாங்க போகின்ற ஒரு ஒரு தொகுதியும் அந்த தொகுதி மக்களுக்கு எங்களால் என்ன சிறப்பு செய்ய முடியும் என்பதுதான் இருக்கும் இன்னைக்கு ஒரு தேர்தலில் போட்டியாளர்கள் வரத்தான் செய்வாங்க எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடியவர்கள் தான் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எது நல்லதோ அதைதான் எங்களுடைய மீண்டும்

நீங்க கேள்வி தானே பரவாயில்ல நாட்டு மக்களுக்கு தெரியும் இருபது அறிப்புகளை அறிவிச்சிட்டு ஏமாத்தி கவர்ச்சகரமா பேசி வாக்குகளை பெற்ற ஆட்சிக்கு வந்த பிறகு அறிவிப்பு நிறைவேற்ற தேர்தல் போது நாடாளுமன்ற தேர்தல் போது என்னென்னலாம் பேசுனாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து எவ்வளவு நாள் ஆச்சு மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர் அழகாக பேசுற கவர்ச்சகரமா பேசுனார் மக்களெல்லாம் ஆஹா ஓஹோ பரவாயில்ல விளையாட்டுத்துறை நாடாளுமன்ற நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்துல நீட் தேர்வு குறித்து பேசி அழுத்தம் கொடுத்து ரத்து செஞ்சிருக்கணும் அதுக்குத்தான தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாங்க என்ன செஞ்சாங்க அதனாலதான் நாங்க சொல்றோம் அவர்கள் வெற்றி பெற்றாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நன்மை கிடைக்காது அது அவர்கள் மத்திய அரசுக்கு காவடி தூக்குற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கும் முதல் இருக்கும்போது இருக்கும் போது காலு கட்சியா வந்த பிறகு அங்க ரத்தன கம்பளம் விரிச்சு வெல்கம் மோடிங்கிறாங்க ரத்த வேடம் மோடிங்கிற கட்சி திமுக கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேமுதிக போல தமிழ்நாட்டு மக்களுடைய நாங்கள் மக்களுடைய குரல் ஒழிக்கும் மத்திய அரசு அழுத்தம் மக்களுக்கு தேவையான பிரச்சனை தீர்த்து வைப்போம் அதுதான் எங்களுடைய லட்சியம் எங்களுடைய கூட்டணி லட்சியம் அதுதான் நன்றி வணக்கம்